வணக்கம். வில்லம்பு செய்திகள். வேப்பம்பட்டில் சூழ்ந்த மழைநீர் தீவு போல காட்சியளிக்கும் குடியிருப்புகள். பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் வீடுகளுக்குள் வருவதால் பொதுமக்கள் அச்சம். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வேப்பம்பட்டு 21 செஞ்சுரி நகர், கஜலட்சுமி நகர், தசரத நகர், ஜெய் அவென்யூ நகர், ராஜேஸ்வரி நகர், தேவி கருமாரியம்மன் நகரில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை வட்டமிட்ட மழை நீருடன் கலந்த கழிவுநீர் இதனால் முடக்கப்பட்ட போது மக்களின் இயல்பு நிலை. மழை முற்றிலுமாக நின்றபோதும் குடியிருப்புகளின் நடுவே ஆறாய் ஓடும் மழைநீரில் கலந்த கழிவு நீரோடு விஷ ஜந்துக்களாகிய பாம்பு, பூரான், தேள் போன்றவை அடித்துச் செல்வதால் அத்தியாவசிய பொருட்களான பால், மளிகை மருந்து பொருட்கள் வாங்க தண்ணீரில் நடந்து செல்வதற்கு பயந்து வீட்டிற்குள் முடங்கி இருக்கிறார்கள் அப்பகுதி மக்கள். இது குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்த போதும் அதிகாரிகள் வந்து போட்டோ எடுத்து செல்வதுதான் மிச்சம் என்கின்றனர் நகரவாசிகள். முறையான கால்வாய் அமைத்து மழைக்காலங்களில் மழைநீர் முற்றிலுமாக வடியும்படியாக செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
நாங்கள் 21 செஞ்சுரியிலேருந்து பேசுகிறோம் சார். இங்கே ஒன்றுமே எங்களுக்கு ஃபெசிலிட்டியே எதுவுமே இல்லை. ஃபுல்லாக தண்ணி, மழை வந்தாலே ஃபுல்லாக தண்ணி தேங்குது. எப்பவுமே சரி, கொஞ்ச நேரம் ஒரு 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 நாள்ல போயிடும்னு நினைக்கிறதுலாம் இல்லை. ஒரு மாசம் இல்லைன்னா ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரம் கிட்ட இருக்கு. பாம்பு தொல்லை ஒரு பக்கம், பூரான் தொல்லை ஒரு பக்கம், தேள் கருந்தேள் ஒரு பக்கம், எல்லாமே இருக்கு. இங்க குழந்தைங்களை வச்சு எங்களால வெளியே வர முடியல, ஒரு பால் வாங்க முடியல, குழந்தைங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக முடியல, ஜுரம் வந்துருது. இதனால டெங்கு ஃபீவர் ஒரு பக்கம் வருவது, கொசு பிரச்சனை ஒரு பக்கம். எங்களால எந்த எதுவுமே பண்ண முடியல. எங்களால இங்க இருந்தா எங்களுக்கு எந்த இதுவும் இல்ல, ஒரு யூஸே இல்ல. எல்லா தலைவரும் இருக்கிறாங்க தவிர ஒண்ணுமே பண்ண ஒரு ரோடு போட்டு தர மாட்டாங்க. தண்ணி வந்தா அதுக்கு கால்வாய் எது சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீங்க தான் ஏதாவது பார்த்து ஏதாவது ஆக்ஷன் பண்ணணும். ஏரியில இருந்து வருது சார். எல்லாம் 4 பக்கமும் வெட்டி விட்டுறாங்க. இந்த சைடு தான் எல்லா தண்ணியும் வருது. அங்கங்க ஒரு ஒரு பக்கம் காவா போட்டிருக்காங்க, அந்த சைடு விடாது, எல்லா தண்ணியும் இந்த சைடு தான் வந்துட்டு இருக்கு எங்களுக்கு.
ஒரு ஒரு மழைக்கு எங்களுக்கு இதான்.
என் பேர் சங்கீதா. 21st செஞ்சுரியில இருக்கோம். 7 வருஷமா இங்க இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் இதே பிரச்சனை தான். கை குழந்தைய வச்சுட்டுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ ஒரு பால் வாங்க முடியல. குப்பை எங்கெங்கேயோ போட்ட குப்பைலாம் இங்க மிதந்துட்டு வருது. மாடு செத்துருச்சு, அது அந்த நாத்தம், அதோட பாக்டீரியா எல்லாமே வீடு எல்லாமே ஒன்னா கலந்துருச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியாம போகுது, ஹாஸ்பிட்டல் போக முடியல. குடிக்கிற தண்ணி நல்லா இல்ல, யூஸ் பண்ற தண்ணி நல்லா இல்ல, எதுவுமே பண்ண முடியல. வராங்க, பேட்டி எடுத்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்களே தவிர ஆக்ஷன் தலைவருங்க ஒண்ணுமே ஆக்ஷனே எடுக்கல. சிஎம் செல் ஃபோன் பண்ணியாச்சு, தேசிய பேரிடர் ஃபோன் பண்ணியாச்சு, வராங்க பாக்குறாங்க, தண்ணி முடிஞ்சோடனே ஸ்டெப் எடுக்கிறேன்னு போயிடுறாங்க. மழை நின்று 2 நாள் ஆச்சு, இன்னுமே தண்ணி நிக்கல. போன வாரமும் வெயில் அடிச்சது, ஆனா யாருமே வந்து ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. ரோடு நல்லா இருக்கும் போது ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி நிக்கும் போது ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.